Tube Tamil வணக்கம். பற்றி எரியும் போர்க்களம். ஈரானினுடைய அலை அலையான தாக்குதலில் பத்து இஸ்ரேலியர் மரணம், மற்ற முப்பத்தி ஐந்து பேரை எங்கே என்று தெரியவில்லை. நடந்தது என்ன? தள்ளாடுகின்றது இஸ்ரேல். இஸ்ரேலினுடைய ஜான் கப்பல் மற்றும் டேவிட் ஆகிய இரண்டு ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகளும் செயலிழந்து போனதா என்ற கேள்வியை இஸ்ரேலிய மக்களும் மேற்கு நாட்டு ஊடகங்களும் கேட்க முடியாமல் விக்கி விறைத்து நிற்கின்றன. இஸ்ரேல் பற்றிய அதிகமான ஒரு மதிப்பீட்டை கொண்டிருந்த மேற்கு நாடுகள் இப்பொழுது இஸ்ரேலின் மீது ஈரானினுடைய ஏவுகணைகள் விழுகின்ற பொழுது தொழில்நுட்பத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பின்னடைவு என்ன என்ற கேள்வியை எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். இப்பொழுது ஈரானில் இருந்து புறப்பட்டு வந்து கொண்டிருக்கின்ற ஏவுகணை சாதாரணமானது அல்ல. ஹாய் ஹுவாசிம் என்பது அதனுடைய பெயர். முன்னர் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பினுடைய உத்தரவின் பேரில் ஆளில்லா விமானம் கொண்டு கொல்லப்பட்ட ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவினுடைய தலைவர் குவாசிம் சொலிமானியனுடைய பெயரில் இது பறந்து கொண்டிருக்கின்றது. இதில் வைக்கப்பட்டிருக்கின்ற சிப் மாற்றமாக இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகளினால் இதை சுட்டு வீழ்த்துவது கடினமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இப்படி ஒரு ஏவுகணையை ஈரான் மறைத்து வைத்திருந்து இஸ்ரேலின் மீது ஏவிக்கொண்டிருக்கின்றது. உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்திற்கு இரண்டு பக்கமும் அடி என்பது போல ஏமன் நாட்டில் இருந்து ஹவுதி ஆயுததாரிகள் மத்திய இஸ்ரேலை நோக்கி தொடர்ந்தேர்ச்சியாக ஏவுகணை தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதற்காகவும் இஸ்ரேலிய மக்கள் ஓட வேண்டியதாக இருக்கின்றது. நேற்று இரவு இரண்டு மணி அளவில் இஸ்ரேல் முழுவதிலும் அலாரம் அடித்தது. மக்கள் அலறி அடித்துக் கொண்டு நிலத்தடி அறைகள், படிக்கட்டுகளின் கீழே ஒளிவதற்கு ஓடிக்கொண்டிருந்தார்கள். பல பகுதிகள் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய தீயணைப்பு படையினர் நாலாபுறமும் விரைந்து தீயணைக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கெட்ஸ் கூறுகின்ற பொழுது, இதே போல தாக்குதல்கள் தொடர்ந்தால் ஈரானினுடைய தலைநகர் தெஹ்ரானை முற்றாக சுடுகாடாக எரிப்போம் என்று குறிப்பிட்டிருந்தார். இப்பொழுது அவர் குறிப்பிட்டது போல டெல் அவிவையும் எருசலேத்தையும் குறிவைத்து ஈரானினுடைய தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எருசலேத்தில் ஹலிலோயா என்கின்ற பகுதி மீது நடைபெற்ற தாக்குதலில் பலத்த சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இஸ்ரேலினுடைய அதி உச்சக்கட்ட மத தலங்களை நோக்கியும் ஈரானினுடைய ஏவுகணைகள் பறந்து கொண்டிருக்கின்றன. இதுவரை இருநூறு பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். பலருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய ஜபீலா நகரத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒரே அடியாக முப்பத்தி ஏழு பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். காசாவில் எப்படி மக்கள் ஓடினார்களோ அது போன்ற ஓர் அவல நிலை இப்பொழுது இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கின்றதா என்பதை பேச முடியாத நிலையில் மேற்கு நாட்டு ஊடகங்கள் விக்கி உரைத்து நிற்கின்றன. இந்த நிலையில் கோபமடைந்த இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் உணவுக்காக வரிசையில் நின்ற மக்களின் மீது குண்டுகளை சரித்து தள்ளியது. நாற்பத்தி ஐந்து பாலஸ்தீனர்கள் பரிதாபமாக மரணமடைந்திருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய புகழ்பெற்ற யான் கப்பிள், டேவிட் போன்றவை செயற்பட முடியாத நிலையில் இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. இதுவரை பாலஸ்தீனத்தில் உணவுக்காக வரிசையில் நின்ற மக்களில் இருநூற்றி நாற்பத்தி ஏழு பேர் பரிதாப மரணமடைந்திருக்கின்றார்கள். இரண்டாயிரம் பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். பட்டினியால் உணவிற்கு வரிசையில் நின்றவர்கள். இந்த யுத்தத்தை நிறுத்த முடியவில்லை. யுத்தத்தை நிறுத்துவதற்கு தெரியாத திறமை குன்றியவர்கள் இதற்கு தலைமை தாங்குகின்ற காரணத்தினால் தான் யுத்தத்தை நிறுத்த முடியவில்லை. குரங்கின் கை பூமாலையாக விவகாரம் சிக்கப்பட்டிருக்கின்றது என்பது புதிய விமர்சனமாக இருக்கின்றது. அதுபோலத்தான் உக்ரைன் ரஷ்ய போரிலும் யுத்தத்தை நிறுத்த தெரியாதவர்களுடைய கையில் யுத்த நிறுத்தம் சிக்கப்பட்டு இருப்பதே அதனுடைய பின்னடைவிற்கு காரணமாக இருக்கின்றது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் ஆவேசம் அடைந்து புதிய பதிவுகளை போட்டிருக்கின்றார். தங்களிடம் மோசமான விமானங்களும் மோசமான குண்டுகளும் இருப்பதாகவும் ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்குகின்ற நிலத்தடி இடங்களை எட்டி தொடக்கூடிய அதிபாரமான குண்டுகளும் பி இரண்டு குண்டு வீச்சு விமானங்களும் தங்களிடம் இருப்பதாகவும் தான் பொறுமை காப்பதாகவும் இருவரும் யுத்தத்தை நிறுத்தி கொண்டு பேச்சுவார்த்தை மேசைக்கு ஈரான் வர வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். தன்னுடைய பேச்சை கேட்காமல் இஸ்ரேல் தானாகவே யுத்தத்திற்கு சென்றது. தான் சென்ற இலக்கை அடைந்து விட்டதா இல்லையா என்ற பதிலை இஸ்ரேல் தான் தர வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். நேற்று இஸ்ரேலை பாராட்டியவர் இன்று பாராட்ட தவறியதற்கான காரணம் இஸ்ரேலின் மீது ஈரானுடைய ஏவுகணைகள் பொழிந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இஸ்ரேலுக்கு மட்டும் அமெரிக்கா உதவி செய்யுமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய படைத்தளங்கள் மீது தாக்குதல் தவிர்க்க முடியாது என்று ஈரானினுடைய படைத்துறை அறிவித்திருக்கின்றது. நாற்பதாயிரம் அமெரிக்க படைகள் ஈரானுடன் யுத்தத்தை நடத்துவதா அல்லது பின்வாங்குவதா அல்லது பங்கர்களுக்குள் செல்வதா என்று தெரியாத நிலையில் விழிபிதுங்கி நிற்க வேண்டிய ஒரு மத்திய கிழக்கு கள சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் பிரான்ஸ், பிரிட்டன் போன்ற நாடுகளுக்கும் கடுமையான எச்சரிக்கையை ஈரான் விடுத்திருக்கின்றது. அந்த எச்சரிக்கையின் பிரகாரம் பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரான் உடனடியாக ஈரானினுடைய அதிபர் மசூத் பெசஸ்கியானுக்கு தொலைபேசி வழியாக பேசி தங்களுடைய இராணுவத்தை தாக்க வேண்டாம் என்றும் இந்த விவகாரத்தில் தாங்கள் தலையிடவில்லை என்றும் பின்வாங்கி இருக்கின்றார். இந்த நிலையில் ரஷ்ய அதிபர் திடீரென டொனால்ட் ட்ரம்பிற்கு தொலைபேசி வழியாக தொடர்பு கொண்டார். மிஸ்டர் ட்ரம்ப், நீங்கள் சொன்னது என்ன? இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருப்பது என்ன? ஈரானை உங்களினால் அடக்க முடியாமலும் வெல்ல முடியாமலும் இருக்கின்றது. இதைத்தானே நான் முன்னரே உங்களுக்கு சொன்னேன் என்கின்ற பொருள்பட அவர் பேசியிருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்பொழுது விவகாரம் அதிதீவிர நிலை அடைந்துவிட்ட நிலையில் ரஷ்யா சிரியாவில் குண்டு வீசியதன் பின்னதாக ரஷ்யாவாலும் மத்திய கிழக்கில் எதுவும் செய்ய முடியாமல் போயிருக்கின்ற நிலையில் அமெரிக்காவினாலும் ஒன்றும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பதை இருவரும் பேசியிருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதேவேளை இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. ஈரானினுடைய படைத்துறை அமைச்சகம் மீது இஸ்ரேல் மோசமான தாக்குதல்களை நடத்தி எரிந்து கொண்டிருக்கின்றது. ஈரானினுடைய தென்புலத்தில் அமைந்திருக்கின்ற உலகத்தின் மிகப்பெரிய எரிவாயு களஞ்சியமாக இருக்கின்ற பகுதிகள் மீது இஸ்ரேல் பல தடவைகள் குண்டு வீசி அப்பகுதியும் எரிந்து கொண்டிருக்கின்றது. மேலும் இரண்டு ஆயில் டிப்போக்கள் மீதும் இஸ்ரேலினுடைய தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. போர்க்களத்தில் தலையில் அடிப்பதே சரியான அடி என்பது போல இஸ்ரேலினுடைய தலையாகிய டெல் அவிவிலும் எருசலேத்திலும் ஈரான் அடிக்க ஈரானினுடைய தெஹ்ரானை நோக்கி இஸ்ரேல் அடிக்க இரண்டு தரப்பும் மற்ற இடங்களை தவிர்த்து தலைநகர் போர் ஒன்றை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த போரில் இருவரும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் குறைவு என்றே நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இது தொடர்பாக புதிய நிபுணத்துவ ஆய்வுகள் இன்று காலை வெளியாகி இருக்கின்றன. மிகவும் சுவாரஸ்யமான இந்த கட்டுரைகளினுடைய தமிழ் வடிவத்தை அடுத்த செய்தியில் நீங்கள் கேட்கலாம். இந்த நிலையில் ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் அயதுல்லா அலி காமேனியினுடைய ஆலோசகர் அலி ஜம்ஹானி இஸ்ரேலினுடைய பல பக்க தாக்குதலில் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சற்று முன்னர் மரணமடைந்திருக்கின்றார். இவர் நீண்ட காலம் ஈரானினுடைய படைத்துறையின் உயர்மட்டத்தில் இருந்தவர். அயதுல்லா அலி காமேனிக்கான ஆலோசகராகவும் இருந்தவர். இவருடைய இழப்பு அயதுல்லா அலி காமேனிக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறியிருக்கின்றது. இந்த நிலையில் ஈரானினுடைய தாக்குதல்களை பொறுத்தவரையில் இராணுவ முகாம்கள் என்பதை அவர்கள் கைவிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலில் இருக்கும் யூதர்களும் இஸ்ரேலிய இராணுவமும் இரண்டுமே தமக்கு ஒன்றுதான் என்பது போல அவர்களுடைய தாக்குதல்கள் சாதாரண இடங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதனால் பாடசாலைகளை இழுத்து மூடி பிள்ளைகளை பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுங்கள் என்று சொல்ல வேண்டிய ஒரு இக்கட்டான நிலைக்கு இஸ்ரேல் தள்ளப்பட்டிருக்கின்றது. கொல்லப்பட்ட மூன்று பேரில் அறுபது எண்பது வயதுடைய இரண்டு பெண்கள், பத்து வயது சிறுவன் ஒருவனும் மரணமடைந்திருக்கின்றார் என்று இஸ்ரேல் அறிவிக்கின்றது. மேற்கு கலிலோயாவில் இடம்பெற்ற தாக்குதலில் பதினான்கு பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய கணக்குப்படி இதுவரை ஈரானினுடைய பதினாறு இராணுவ உயர் பீட அதிகாரிகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பதினான்கு அணுசக்தி விஞ்ஞானிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இவர்களில் ஒன்பது பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். மூன்றாவது பதிமூன்று அணுசக்தி இலக்குகளின் மீது தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள் என்றும், இறந்து போன விஞ்ஞானிகள் அட்டோம் பிசிக்ஸ் மற்றும் அட்டோம் கெமிஸ்ட்ரி ஆகிய பகுதிகளில் சிறப்பாக பணியாற்றியவர்கள் என்றும், கடந்த பத்தாண்டுகளாக ஈரானினுடைய அணுகுண்டை உருவாக்குவதற்கு இரவு போலாக பாடுபடுகின்ற அனுபவசாலிகள் என்றும் இஸ்ரேல் தெரிவிக்கின்றது. ஆனால் இஸ்ரேலினுடைய தாக்குதலுக்கோ அல்லது அமெரிக்கா களம் இறங்கினாலோ ஈரானை பொறுத்தவரையில் கடைசி வரையும் வளைந்து கொடுக்காது. ஏனென்றால் ஆப்கானிஸ்தானில் அமெரிக்காவினால் வெற்றி பெற முடியவில்லை தலிபான்களை. அதுபோல ஈராக்கில் அமெரிக்காவினால் புதியதொரு ஆட்சியை கொண்டு வந்தாலும் அந்த நாட்டை முழுமையான கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியவில்லை. ஒருபுறம் ஈராக், மறுபுறம் ஆப்கானிஸ்தான், நடுவில் ஈரான் என்ற பிரமாண்டமான நாடு. இந்த மூன்று கருக்களும் ஒன்றாக இணைந்தால் இஸ்ரேலும் அமெரிக்காவும் மத்திய கிழக்கை எதுவும் செய்ய முடியாது என்பது முக்கியமான விடயமாகும். இது குறித்த ஆய்வுகள் வெளியாகி இருக்கின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் சூடான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. தாக்குதல் நடைபெற வியூகங்கள் மாற மாற உடனுக்குடன் உங்களுக்கு செய்திகளை தருகின்றோம். நேற்று வரை இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் வாய்ப்பாக வீசிய காற்று இன்று எதிராக வீச காரணம் என்ன? முதலையின் குளத்தில் இஸ்ரேலை இறக்கிவிட்டு அமெரிக்கா வேடிக்கை பார்ப்பதன் மர்மம் என்ன?
அமெரிக்காவினால் மத்திய கிழக்கு குளத்தில் இருந்து இஸ்ரேலை மீட்டெடுத்து பாதுகாக்க முடியுமா? அப்படி ஒரு பேச்சுவார்த்தையை நடத்த முடியுமா? நீங்களும் உங்கள் அணுகுண்டு ஒப்பந்தமும் என்று அதை தூக்கி வீசி களத்தில் குதித்திருக்கின்ற ஈரான் அணுகுண்டு என்கின்ற குழந்தையை பெறப்போகின்றது. அதற்கான வேலைகளினுடைய கடைசி கட்டம் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பான விவரங்களை அறிய காத்திருங்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.